الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تباشروهن وأنتم عاقفون في المساجد تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாமினை ஆரம்பமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த புனித ரமதான் மாதத்திற்கென்றே பிரத்யேகமாக சில அமல்கள் உள்ளன. நோன்பு வைப்பதை போன்று ஒரு முக்கியமான அமல் இஅ்திகாஃப். இஅ்திகாஃப் என்றால் தனித்திருத்தல் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். இஅ்திகாஃப் என்பதற்கு அசல் அர்த்தம் வந்து சிறை வைத்தல்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு இடத்துல தங்குதல் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். அல்லது ஒரு விஷயத்தை முழுமையாக கவனமாக செய்தல், ஒரு விஷயத்தில் கட்டுப்படுத்தி வைத்தல், இப்படிலாம் அர்த்தம் வைக்கலாம். ஷரியத் ரீதியா இஅ்திகாஃப் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அல்லது குறிப்பிட்ட நேரத்திற்கு பள்ளிவாசலில் இருந்து இறைவனை துதிப்பது. அது பொதுவாக பார்த்தீங்கன்னா இஅ்திகாஃப்ன்றது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுமே இஅ்திகாஃப் இருக்கலாம். அந்த இஅ்திகாஃப் என்னன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்லி கொடுத்தாங்க. பள்ளிவாசல் நுழையும் போதே நவைத்துல் இஅ்திகாஃப மா தும்து ஃபி ஹாதல் மஸ்ஜித், இந்த பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய காலமெல்லாம் நான் இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு நியத்து வச்சுக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இஅ்திகாஃபுடைய நன்மை கிடைக்கும். இப்ப பள்ளிவாசல்ல தொழுவது, குர்ஆன் ஓதுறது, திக்ர் செய்யறது, ஸலவாத் ஓதுறது, இது போன்ற நல்ல அமல்களை செய்வதற்கான தான் பள்ளிவாசலுக்குள்ள வரும். வேற உலக விஷயங்களை பேசுவதற்காக வரல. அப்ப அந்த எண்ணத்தோடு வரும் பொழுது இஅ்திகாஃபுடைய நியத்தோடு வந்தோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா அதற்குரிய நன்மையை கொடுப்பான். ஆனால் இந்த இஅ்திகாஃப் என்பது ரமதான் மாதத்திற்கென்றே குறிப்பான ஒரு விசேஷமான அமல். அது என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களில் இஅ்திகாஃப் இருந்துள்ளார்கள். சுன்னத்தை முஅக்கதா அப்படின்னு சொல்றாங்க.
இது என்னது? சுன்னத்தே முஅக்கதா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்துடைய கடைசி பத்து நாட்கள் முழுவதுமாக பள்ளியிலே இஅ்திகாஃப் இருப்பார்கள். இதை தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர் இருந்திருக்காங்க, சஹாபாக்கள் இருந்தாங்க. நம்ம காலங்காலமா பார்க்கும்போது இந்த இஅ்திகாஃப் என்பது எல்லா காலத்திலும் எல்லா பள்ளிகளிலும் எல்லா இடங்களிலும் கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான அமல். எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னா, ஒரு முஹல்லால ஒரு பள்ளி பள்ளி இருக்கு அப்படின்னா அந்த பள்ளியில ஒருத்தராவது இஅ்திகாஃப் இருந்தாகணும். அந்த இஅ்திகாஃப் இருந்தாதான் அந்த முஹல்லாவுக்கே பரக்கத்து கிடைக்கும். ஏனென்று சொன்னால் அவர் அந்த இஅ்திகாஃப் இருந்து இறைவனை துதித்து இறைவனிடத்தை துவா செய்யக்கூடியதனுடைய பரக்கத்து மற்ற மக்களுக்கும் அதனுடைய பரக்கத்து என்ன செய்யும், பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இஅ்திகாஃப் இருக்கும்போது மனசுல இருக்கிற அழுக்குகள் எல்லாம் என்ன செய்யும், முழுவதுமாக நீக்கப்பட்டு அவர் இறைவனிடம் நெருக்கமான ஒரு அடியாராக மாறிவிடுவார். இந்த இஅ்திகாஃபை பற்றி நிறைய ஹதீசுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு சொல்லியிருக்காங்க. ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவரை பற்றி சொல்லும்போது ஹுவ யஅகுஃபு அஸ்ஸனூப் வயுஜ்ரா லஹு மினல் ஹஸனாத் கஆமிலில் ஹஸனாத்தி குல்லிஹா. இஅ்திகாஃப் இருக்க இருப்பவருக்கு பாவங்கள் பாவங்களை விட்டு அவரை இஅ்திகாஃப் தடுத்து விடும், பாவம் செய்ய வாய்ப்பு கிடையாது. அது மட்டுமல்ல, மற்ற அமல்கள் எல்லாம் என்னென்ன அமல்கள் மற்றவர்கள் செய்கிறாரோ அத்தனை அமல்களுடைய நன்மைகளும் இவருக்கு கிடைக்கும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளியில இருக்கிறவர் நிறைய அமல்கள் செய்தால் கூட அந்த அமல்களுடைய நன்மையும் யாருக்கு கிடைக்கும், இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவருக்கு கிடைக்கும். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, மன் யஅ்தகஃப யௌமன் இப்திகாஅ லிவஜ்ஹில்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி யார் ஒருவர் ஒரு நாள் இஅ்திகாஃப் இருக்கின்றாரோ, ஜஅலல்லாஹு பைனஹு வ பைனன் நாரி ஸலாஸ கனாதிக், அல்லாஹ் அவருக்கும் நரகத்துக்கு மத்தியில மூன்று அகழிகளை ஏற்படுத்துகிறான். அகழினா புரியுதா? ஒரு பெரிய குழி. அல்லாஹு தாலா அந்த குழியை தாண்டி என்ன செய்ய முடியாது, ஒரு இடத்துக்கு போறது சிரமம் இல்லையா? நரகத்துக்கும் அவருக்கு மத்தியில மூன்று குழிகளை ஏற்படுத்துகிறான். அந்த குழிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குழியினுடைய தூரம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா, கிழக்கிற்கும் மேற்குக்கும் மத்தியில எவ்வளவு தூரம் இருக்குமோ அத்தனை தூரம் அந்த குழிகளுக்கு மத்தியில் இருக்குமா. இப்ப எவ்வளவு தூரத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். நரகத்தை விட்டு முழுமையாக பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இஅ்திகாஃப் இருக்க சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்க, வலியுறுத்தி இருக்காங்க. இன்னொரு ரிவாயத்துல பாத்தீங்க அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் யஅ்தகஃப ஈமானன் வ இஹ்திசாபன், இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டு இறைவனிடத்தில் முழுமையாக இதற்கு கூலி கிடைக்கும் என்ற உயரிய எண்ணத்தோடு யார் இஅ்திகாஃப் இருக்கின்றாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, மன் யஅ்தகஃப அஷ்ரன் ஃபி ரமதான், யார் ரமதான் மாதம் பத்து நாட்கள் பத்து நாட்கள் இஅ்திகாஃப் இருக்காங்களோ அது எதற்கு ஈடானது தெரியுமா? க ஹஜ்ஜத்தைனி வ உம்ரத்தைனி, ரெண்டு ஹஜ் ரெண்டு உம்ராவுடைய நன்மைக்கு ஈடானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக பைஹக்கியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இந்த இஅ்திகாஃப் என்பது அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம், ஹதீஸ்கள்ல வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். அப்ப இஅ்திகாஃப் என்ன செய்யணும்? பள்ளியில இருக்கணும். பள்ளியில என்ன செய்யணும்? இஅ்திகாஃப் இருக்கணும். இந்த பள்ளியில இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது சில விஷயங்களை நம்ம கவனமா கையாளணும். மற்ற நேரங்களில் செய்யக்கூடிய அமல்களை போன்று, மற்ற நேரங்களில் நாம் இருப்பதை போன்று இங்கே பள்ளிவாசலில் இஅ்திகாஃப் இருக்கும்போது இருக்கக்கூடாது. வியாபார விஷயங்கள் பேசுவது, அல்லது இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் கையில இருக்கு, நான் இஅ்திகாஃப் இருக்கேன் பள்ளியில அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருபத்தி நாலு மணி நேரமும் சோசியல் மீடியால இருந்தார் அப்படின்னு சொன்னா இஅ்திகாஃபுடைய நன்மை முழுமையடையாது. இஅ்திகாஃபுடைய நோக்கம் என்ன? உலகத்தினுடைய நினைவுகளை எல்லாம் விட்டுட்டு இறைவனுடைய நினைவுகளை, இறைவனுடைய சிந்தனையை நாம் உள்ளே நுழைக்க வேண்டும் என்றுதான் இஅ்திகாஃபுடைய நோக்கம். இங்க வந்துட்டு உலக விஷயங்களை அவர் பேசிக்கிட்டார் பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா அந்த இஅ்திகாஃப் முழுமையடையாது. அவசர ஆத்திரத்துக்கு என்ன செய்யலாம்? வெளியே போகலாம். ஒருவேளை பாத்ரூம் வந்து பள்ளிக்கு வெளியே இருக்க போகலாம். அவசரத்துக்கு சாப்பாடு வீட்டுல போய் எடுத்துட்டு வர்றது டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். மனைவியை சந்திச்சு பேசலாமா? பேசலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்காங்க. மனைவி வெளியே வந்தாங்கன்னா என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம், தப்பு இல்லை. போன்லையும் பேசிக்கலாம். ஆனால் உங்களுடைய எண்ணம் என்ன இருக்கணும் அப்படின்னா இறைவனுடைய நெருக்கம் மட்டும்தான் இருக்கணுமே தவிர உலக விஷயங்களை இங்கே வந்து பிசினஸ் பேசுறதோ அல்லது வியாபார சம்பந்தமான டீலிங்ஸ் எல்லாம் பள்ளிவாசலுக்குள்ள வச்சு நடத்துறதோ இஅ்திகாஃப் அப்படின்ற போர்வையில இதெல்லாம் கூடாது. அப்ப இஅ்திகாஃப் என்பது நிறைய ஒழுங்குமுறையோடு என்ன செய்யணும், இருக்கணும். சரிங்களா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரிதான் இருக்காங்க. அப்ப இஅ்திகாஃப பரிபூர்ணப்படுத்தி தான் போகணுமான்னு கேட்டா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில போகலாம். பத்து நாட்கள் இருப்பது சுன்னத்து. சில பேர் கேட்பாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாமா அப்படின்னு. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருந்தா தவறு கிடையாது. பத்து நாட்கள் இருப்பது சிறப்பு. அல்லது குறைஞ்சது ஒன்பது நாட்கள், இருபத்தி ஒன்பது பிறையாக இருந்தால் ஒன்பது நாட்கள். ஷவ்வாலுடைய பிறை தெரிந்த பின்னால் தான் வெளியே போகணும். எப்ப பள்ளிக்குள்ள வரணும்? அதுல ரிவாயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருபதாவது நோன்பு ஃபஜ்ருக்கே வரலாம். அல்லது இருபத்தி ஓராவது அந்த மக்ரிப் இருக்கு இல்லைங்களா, நோன்பு துறக்க, அதுல வர்றது ரொம்ப சிறப்பு. உள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தி இருபது நோன்பு முடிக்கிறோம், இஃப்தாரு முடிச்சுட்டு அப்படியே என்ன செய்யணும், கண்டினியூ பண்ணிடணும். இதுக்கு நடுவுல போகலாமா அப்படின்னு சொன்னா வேற வழியே இல்லை, இக்கட்டான ஒரு சூழ்நிலை அப்படின்னா என்ன செய்யலாம், இஅ்திகாஃப நிய்யத்தை முறிச்சிட்டு போகலாம். மற்றபடி இஅ்திகாஃப அவ்வளவு சீக்கிரம் என்ன செய்யக்கூடாது, முறிக்காம இருக்கிறது நல்லது. முழுமையாக என்ன செய்யணும், பள்ளிவாசல்லையே இருக்கணும். சரிங்களா? இப்ப இஅ்திகாஃப்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கடைசி பத்துல இஅ்திகாஃப் இருக்கும் இல்லையா, இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த இஅ்திகாஃப். இந்த இஅ்திகாஃப முழுமையா செய்யும் போது இறைவனுடைய அருளை நம்ம என்னால என்ன செய்ய முடியும், பெற முடியும். பெண்கள் இஅ்திகாஃப் இருக்கலாமா அப்படின்னு கேட்டா இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்கள் என்ன செஞ்சிருக்காங்க, இருந்திருக்காங்க. ஆனா இன்றைய சூழ்நிலையில் பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய ஒரு செட்டப்லாம் கிடையாது. அதனால பெண்கள் இஅ்திகாஃபுடைய நியத்து வச்சுக்கிட்டு அவங்களுடைய வீடுகள்லயே இருக்கலாம். வீடுகளில் ஒரு ஓரமா என்ன செய்யலாம், வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் ஓது தொழுவது ஓதுவது அது போன்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு என்ன செய்யலாம், இஅ்திகாஃபுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம். ஆனா இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சில குறிப்பிட்ட இடங்கள் இஅ்திகாஃப் பெண்களுக்கு இஅ்திகாஃப் செய்வதற்கு இருப்பதற்குன்னே ஒரு ஏற்பாடு பண்ணி அந்த இடங்கள்ல என்ன செய்யறாங்க, பெண்கள்லாம் மொத்தமா சேர்ந்து அமல் செய்வதற்காக போறாங்க. அது கூடுமா அப்படின்னா தவறு கிடையாது. சில பேர் பிதஅத்துன்னு சொல்றாங்க. ஆனால் என்ன செய்யலாம், அமலின்ற அடிப்படையில் அவங்க என்ன செய்யலாம், அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் இஅ்திகாஃப் இருப்பது தவறு கிடையாது. ஆனால் நோக்கம் தெளிவாக இருக்க வேண்டும். அங்க போயிட்டு ஊர்பலாய் பேசக்கூடாது. பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கண்டதையும் பேசக்கூடாது. நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும், இஅ்திகாஃப் மட்டும்தான் இருக்கணும். இஅ்திகாஃப்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று இறைவனை அடைவது, ஏன்னா பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது, நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொன்னா அதற்கேற்ற போல நம்ம என்ன செய்யணும், தகுதியானவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி நம்மை மன ரீதியாக உடல் ரீதியாக பயிற்சி பெறுவதற்குரிய ஒரு களம் தான் இஅ்திகாஃபுடைய அந்த பத்து நாட்களுடைய காலகட்டம். இங்கே மஹல்லால் இருக்கக்கூடிய மக்கள் இஅ்திகாஃப் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இஅ்திகாஃப் இருப்பதின் மூலமாக உங்களுடைய மஹல்லாவுக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்வான். பெண்களும் என்ன செய்யுங்க, இஅ்திகாஃப் இருப்பதற்கு உங்களுடைய வீடுகளிலேயே இருந்தாலும் சரி, அல்லது குறிப்பிட்ட ஏதாவது ஒரு வீடு அல்லது ஒரு இடம் இருந்து மொத்தமா சேர்ந்து இருக்கும் அப்படின்னா இருக்கலாம், தவறு கிடையாது. ஆக இந்த கடைசி பத்து நாட்கள் என்பது ரமதானுடைய முக்கியமான பத்து நாட்கள். லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கக்கூடிய அந்த நாள், பத்து நாட்கள்ல ஒரு நாள், பத்து இரவு ஒரு இரவு. எனவே அந்த அருள்மலையை பொழியக்கூடிய அந்த பத்து நாட்களும் முழுமையாக இறைவனுடைய அருளையும் அவனுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய முழுமையான மக்ஃபிரத்தையும் நரக விடுதலையும் பெறுவதற்குரிய தயாரிப்பு தான் இந்த இஅ்திகாஃபுடைய ஒரு அமல். வல்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த இஅ்திகாஃபுடைய அமலை மேற்கொள்ளக்கூடிய செய்யக்கூடிய பாக்கியத்தை, அதன் மூலமாக இறைவனுடைய அருளை பெறக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.